அதிகாலை தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். திரைவிமர்சனத்துல பார்க்க போற படம் வந்து The Bed.
என்ன ஏஜ் குரூப்ல பாக்குறீங்க? ஃபார்ட்டி, தேர்ட்டி இல்ல டுவெண்ட்டியா?
எத்தனை வயசா இருந்தாலும் ஓகே சார்.
காஞ்சி போயிருக்காங்க.
ஏய் ஏன்டா?
அவனால பாட்டில மட்டும் தான் போட முடியும்.
அதாவது எங்க ஊர்ல சொல்லுவாங்க, வாழ்ந்து கெட்டவன் வந்து வரி கட்டு கூட ஆக மாட்டான் அப்படின்ட்டு. எதுக்கு இப்படி ஒரு பழமொழினா, Srikanth ங்க ஒரு ஹீரோ வந்து ரோஜா கூட்டத்துல பார்த்து நம்ம மிரண்டு புல்லரிச்ச காலமெல்லாம் உண்டு. அவரு இப்படி ஒரு கதையம்சம் உள்ள படத்துல நடிச்சிருக்காரு அப்படிங்கும்போது ரொம்ப ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருந்துச்சு. அப்படி என்ன கதையில என்ன புதுமை இருக்கு, கதையில என்ன அதிர்ச்சி இருக்கு அப்படின்னா நான் வர்றேன். ஹீரோ Srikanth வந்து ஒரு ஒரு அவங்க நாலு பேர், ஸ்ரீ பிளாக் பாண்டி, விஜய் டிவி பப்பு, Srikanth, இன்னொரு நண் இன்னொரு இளைஞர், நான்கு பேர் நண்பர்கள். இவங்க நாலு பேரும் ஒரு பெண்ணை அழைச்சிட்டு போய் கால் கேர்ள்ஸ்ன்னு சொல்லப்படும் ஒரு விலை மாதுவை ஊட்டிக்கு அழைச்சிட்டு போய் லூட்டி பண்ணணும் அப்படிங்கிறதான் இவங்களோட அஜெண்டாவாக இருக்கு. அதுக்காக என்ன பண்றாங்க, அந்த பொண்ணோட அம்மாட்டே போய் கேட்குறாங்க. அந்த பொண்ணோட அம்மா வந்து ஒரு ஆளுக்கு பத்தாயிரம் ரூபாப்பான்னு சொல்லி நாலு பேரோட சேர்ந்து அந்த பொண்ணு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த பொண்ணு யாரும் இல்லை, அந்த பொண்ணு தான் ஹீரோயின் Srushti Dange. இவங்கெல்லாம் ஊட்டிக்கு போறாங்க. அந்த ஊட்டிக்கு பின்னாடி ஒரு கிரைம் நடக்குது. அது என்ன அப்படின்பது அந்த கிரைமை இன்வெஸ்டிகேஷன் பண்றதுக்காக John Vijay வர்றாரு. இது என்னங்க தான் அந்த படத்துடைய கதை. இப்போ பார்த்தீங்கன்னா படத்துடைய ஆரம்பத்துல எவ்வளவு பெரிய ஒரு மேஜர் தப்பு இருக்கு பாருங்க. ஒரு ஹீரோ ஒரு பொண் ஒரு ஹீரோ ஒரு ஹீரோயினை நாலு நண்பர்களோட சேர்ந்து என்ஜாய் பண்றதுக்கு சம்மதிச்சுட்டு போறாரு அப்படிங்கும் போதே அந்த ஹீரோ மேல இருக்கக்கூடிய ஈர்ப்பு தன்மை நமக்கு முழுமையா இறங்கிருது. அதுக்கப்புறம் அந்த ஹீரோவுக்கு என்ன ஆபத்து வந்தாலும் என்ன அச்சம் வந்தாலும் நமக்கு வந்து அவர் மேல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோ ஒரு இது அட்ராக்ஷன் வரவே வராது. இது ரைட்டிங்ல இருக்க மிகப்பெரிய பிரச்சனை. இந்த தவறை வந்து தெரிந்து செய்தாரா தெரியாமல் செய்தாரா என்று தெரியவில்லை Mani Bharathi, ஆனால் செய்து இருக்கிறார். இன்னொரு விஷயத்துல இந்த இயக்குனர் மேல நமக்கு இருக்க வருத்தம் என்னன்னா, இந்த படத்துல John Vijay வந்து ஒரு பாசிட்டிவான கேரக்டரா காட்டப்பட்டிருக்கு. அவர் வந்து ஒரு பாசிட்டிவான போலீஸ் அதிகாரி தான். ஆனா அவரே ஒரு இடத்துல இந்த கால் கேர்ள்ஸ் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த பெண்ணை வந்து ஐட்டம் அப்படின்னு சொல்றாரு. இதுல என்ன பிரச்சனை ஆகும்னா, இதை பார்க்கக்கூடிய இளைய தலைமுறை வந்து ஓ பொண்ணுங்களை இப்போ ஐட்டம்லாம் சொல்லலாம் போல அப்படின்ற மாதிரி ஒரு துணி வரும் இல்லையா. முக்கியமா ஒரு இயக்குனருக்கு சமூக பொறுப்பு என்பது வேண்டும். அது வந்து இந்த இடத்துல இயக்குனர் வந்து தவற விட்டுருக்காரு. Mani Bharathi அவர்களுக்கு நம்மளுடைய மென்மையான கண்டனங்கள். இதை நான் நேர்ல கூட சொல்லியிருந்தேன். மற்றபடி கோகுலோட சினிமாட்டோகிராபி கொடைக்கானல்ன்றதுனால கூடுமான வரைக்கும் அவர் அழகான காட்சிகள் பண்ணியிருந்தாரு. அப்புறம் விரசம் என்பது வேற, கவர்ச்சி என்பது வேற. இந்த கவர்ச்சிகரமான காட்சி ஷாட் வைக்கிறேன்ற பேர்ல அவங்களுடைய பெட்டக்ஸுக்கு ஸ்டார்ட் வைக்கிறது, மார்புக்கு மட்டும் டைட்டா க்ளோஸ் அப் வைக்கிறதுன்றமான சில காட்சிகளெல்லாம் வச்சு, அதான் Srushti Dange க்கு அப்படியான காட்சிகள்லாம் வச்சு கொஞ்சம் ஓவர் டியூட்டி பார்த்துருக்காரு. அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். Tajnoor நல்ல இசையமைப்பாளர், ரொம்ப மேன்மையான பாடல்களை மென்மையான பாடல்களை கொடுத்த ஒரு இசையமைப்பாளர் தான். இந்த படத்துல என்னவோ அவருடைய ப்ரெசன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. அதையும் நம்ம நேரில் பதிவு பண்ணியிருந்தோம். ஒரு நண்பனுக்கான பாடல் ஒரு பாடல் மட்டும் நல்லா இருந்துச்சு. Srikanth பொறுத்த வரைக்கும் நடிகர் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, எப்பா கால் சீட்டு கொடுத்துட்டோம், சம்பளம் வாங்கியாச்சு, ஏதோ போய் நடிச்சுட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி எப்போதுமே ஒரு இறுக்கமாகவே தான் இருக்காரு. எந்த இடத்துலையும் நமக்கு நெருக்கமான ஒரு ஆக்டிங் அவர் கொடுக்கவே இல்லை. Srushti Dange நடக்கும்போது கூட ஆர்டிஃபிஷியலாக நடக்கிறாங்க. சும்மா நடிக்கும்போது ஆர்டிஃபிஷியலாக இருந்தாலும் பரவாயில்ல, நடக்கும்போது கூட ஆர்டிஃபிஷியலாகவே இருக்குது. அதெல்லாம் சரி பண்ணியிருக்கலாம். பிளாக் பாண்டி அடிக்கிற பஞ்ச் எல்லாமே டிஞ்சு மாதிரி தான் இருக்குது, பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை.
மொத்தத்தில் பெட் அப்படின்னா அதில் படுக்கவும் முடியல, உட்காரவும் முடியல, ஜஸ்ட் பார்க்க கூட முடியல. அந்த மாதிரியான ஒரு ரசனையற்ற படமாக தான் அந்த படம் வந்திருக்கு. சமூக பொறுப்போட இன்னும் நல்ல கதையம்சத்தோட அந்த படத்தை அணுகியிருந்தா நிச்சயமாக பிடிச்சிருக்கும். சரி, இதெல்லாம் விடுங்க, அந்த படத்துக்கு நான் போகலாமா வேண்டாமா நீங்கள் கேட்டிங்கன்னா நான் ஒரு விஷயம் ஒன்று சொல்லுவேன். அதாவது ஒரு நாலு காட்சி சிரிப்பு வருது, ஒரு நாலு காட்சி பரபரப்பாக போகுது, அப்போ இது இருந்தாலே எனக்கு போதும், தேட்டரில் ஏசி இருக்குது இருந்தாலே போதும்னு நினைக்கிறவங்க, கையில் காசு இருக்குது இது இருந்தாலே போதும்னு நினைக்கிறவங்க இந்த பெட்டுக்கு போகலாம். நன்றி, வணக்கம்.